வணக்கம். என் பேர் அர்ஜுனவேல். வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். ஊஞ்சல் பத்திரிகை. முதலையின் நண்பர்கள். ஒரு பெரிய ஏரியில் தனிமையில் வாழ்ந்து வந்தது. நாட்கள் செல்ல செல்ல தனிமைக்கு சலிப்பை ஏற்படுத்தியது. எனக்கு நண்பர்கள் தேவை என்று நினைத்தது. அந்த ஏரிக்கு அடிக்கடி நீர் அருந்த வரும் யும் யும் பார்த்து அவற்றை நண்பர்களாக முடிவு செய்தது. ஒரு நாள் நீர் அருந்த வந்தபோது மெதுவாக அருகில் சென்று, வணக்கம் நண்பரே, என்னுடன் நட்பாக இருப்பாயா என்று கேட்டது. ஆனால் பயந்து, நீயோ ஒரு உன்னைதான் எப்படி நம்புவது என்று கூறி மரத்தில் ஏறிக்கொண்டது. அதுபோல் நீர் அருந்த வந்தபோது, நண்பரே, என்னுடன் விளையாட வா என்றது. உன்னுடன் நட்பு ஆபத்து என்று கூறி ஓடிவிட்டது. வருத்தமடைந்தாலும் தன் நடத்தை மாற்றிக்கொண்டு உதவ முடிவு செய்தது. ஒரு நாள் மரத்தில் இருந்து கீழே விழுந்து காயமடைய அதற்கு உதவி செய்து காப்பாற்றியது. பின்னர் ஏரிக்கரையில் சிக்கிய போது அதையும் மீட்டது. இந்த நல்ல செயல்களால் ம் ம் இன் நல்ல மனதை புரிந்து கொண்ட அதனுடன் நட்பு கொண்டன. என் முதுகில் ஏறிக்கொண்டு ம் ம் ஏரியை சுற்றி வந்தன. தனது முயற்சியால் யும் யும் நண்பர்களாகி கொண்டது. மூவரும் ஏரியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நன்றி.